எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இயற்கை மருந்து அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பூந்தி கொட்டை கரைசல், soapnut அதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இந்த இயற்கை வேளாண்மையில் நம்ம எண்ணெய் கரைசல், அப்புறம் வந்து சில பொருட்களை வந்து தண்ணியில் ஈஸியாக கரையாது. அது கரைக்கிறதுக்கு வேண்டி நம்மளுக்கு ஒரு திரவம் தேவைப்படுது. அதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம காதி சோப் யூஸ் பண்ணலாம், இல்லை ஷாம்பு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதையுமே தவிர்த்துட்டு, ஏன்னா அதுலேயும் ஒரு சில கெமிக்கல் ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையுமே தவிர்த்துட்டு நாம் எப்படி முழுமையாக இயற்கையை வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறதுனால தான் இந்த பூந்தி கொட்டை கரைசல் அப்படிங்கிற ஒரு கரைசல் வந்து நம்மளுக்கு தேவைப்படுதுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பூந்தி கொட்டை கரைசல் அப்படிங்கிறது எண்ணெய் கரைசல் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தலாம். ஏன்னா எண்ணெய் வந்து தண்ணியில் கரையாது. இது வேப்பெண்ணெயாக இருக்கட்டும், பொங்கெண்ணெயாக இருக்கட்டும், இலுப்பையாக இருக்கட்டும், தண்ணியில் கண்டிப்பாக கரையாது. அதுக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து நம்ம எலுமிச்சை சம்மந்தப்பட்ட வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஊட்டச்சத்து நான் வந்து சொல்லியிருந்தேன். இது வந்து Indian Institute of Horticulture Research அவங்க கண்டுபிடிச்ச ஃபார்முலா பேஸ் பண்ணி வர product Nutrivate Arka Citrus special. இது எலுமிச்சை மட்டும் கிடையாது, நம்ம சிட்ரஸ் வகையை சேர்ந்த அனைத்து மரப்பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இதில் நார்த்தை, கொழும்பிச்சை, ஆரஞ்சு அப்படிங்கிற வகை எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இதை வந்து நம்ம தண்ணியில் டைரெக்டாக கரைக்க முடியாது. அதுக்கு அவங்க சஜஸ்ட் பண்ணுறதும் இந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்றுமே இல்லை, நம்ம எண்ணெய் கரைசல் பயன்படுத்துகிற அதே திரவம் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பூந்திக்கொட்டை அப்படிங்கிறது உண்டான தன்மை என்னென்னா, இது ஒரு கண்டிஷனர் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஆங்கிலத்தில். அதுக்கு இணையான ஒரு பொருள் தான் இது. சேக்காய், அரப்பு இந்த மாதிரி நீங்கள் அரைக்கும்போது இந்த கொட்டையையும் நம்ம வந்து உடச்சி நம்ம அந்த தோலை எடுத்து சேர்த்து காய வச்சு சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அது குளியல் பொடியிலையும் வந்து இது கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு வலுவழுப்பு தன்மை வந்து கொடுக்குங்க. நீங்கள் குளிக்கும்போது அந்த அரப்பு சேக்காய் அப்படிங்கிறது ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதை நம்ம சேர்த்து அரைக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு வலுவழுப்பு கிடைக்குங்க. இப்போ நான் வந்து ஐம்பது கிராம் அளவில் தான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் அந்த வெயிட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஐம்பது கிராம் அப்படிங்கிற அளவில் தான் எடுத்திருக்கேன். இதுக்குண்டான அந்த கொட்டைகளை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன உரல் வச்சு ஒரு லைட்டாக ஒரு தட்டு தட்டுனிங்கன்னா அது அந்த பிரேக் ஆயிருங்க. அந்த அந்த கொட்டை தனியாக இது தனியாக வந்துடும். நீங்கள் அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் தோலை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஏன்னா இது எப்போவுமே இந்த பூந்தி கொட்டை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். நீங்கள் உடைக்கும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து கொஞ்சம் தண்ணியில் நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கரைசல் ரெடி பண்ண முடியும். குறைஞ்சது ஒரு எட்டு டு பன்னெண்டு மணி நேரம் இது ஊறணும். நான் அதனால் வந்து அடுத்த நாள் தோட்டத்தில் தெளிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணால் அதுக்கு முந்தின நாள் நைட்டே நம்ம இதை ரெடி பண்ணிடணும். இதை ஊற வச்சாச்சு. காலையில் எந்திரிச்சு நம்ம பார்க்கும்போது அது எப்படின்னு இருக்குன்னா, அந்த நல்ல ஒரு நுரை கட்டி கொஞ்சம் அப்படியே முதந்துட்டுருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒரு கொதி விட்டால் போதும். அடுப்பில் வச்சு நம்ம ஒரு ஒரு கொதி வர மாதிரி விடணும். இப்போ மூணாவது படத்தில் பார்த்தீங்கன்னா அதை அடுப்பில் வச்சு கொஞ்சம் பார்த்திங்கன்னா நுரை கொஞ்சம் ஜாஸ்தி வந்துகிட்டே இருக்கும். இதில் முதல் படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ண ஒரு ஃபோட்டோ தான் அது. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்து அந்த தண்ணி தனியாக, இந்த தொப்பைகள் தனியாக எடுத்துடணும். தொப்பைகளை நம்ம அப்படியே இம்மீடியட்டாக மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டோம். தண்ணி இருக்கட்டும், தண்ணி நம்ம வந்து வச்சுருப்போம், அது மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் தண்ணி வி விடாமல் தான் அரைக்கணும். அந்த தண்ணி விடாமல் அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா எப்படி நுரை கட்டி உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்குறீங்க. தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் அரைகிறதுல சிரமமாயிரும். அதனால் தண்ணி தனியாக தொப்பை தனியாக பிரித்து அரைச்சிக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த இதை எடுக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் ரெண்டு தேவைப்படுங்க இதுக்கு. ஒரு ரெண்டை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அந்த அரைச்ச பேஸ்ட், அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அந்த பாத்திரத்தில் மறுபடியும் விட்டு அந்த தண்ணி மறுபடியும் நம்ம ஸ்டாக் வச்சுருக்கிற தண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படியே விட்டு அந்த எலுமிச்சம்பழத்தையும் நல்லா வடிகட்டி பிழியணும். ஏன்னா அந்த கொட்டைகள்லாம் போய் சேர்ந்துருச்சுன்னா மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணுறதுல சிரமமாக போயிடும். ஆனால் அந்த கொட்டையெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இந்த எலுமிச்சை சாறு மட்டும் உள்ளே சேர்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இதை ஒரு நல்லா ஒரு குச்சியை வச்சு ஒரு கிளறு கிளறி விடுங்க. அந்த மிக்ஸு நல்லா வரும். இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி கடைசி படத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு லிட்டர் அளவில் அப்படிங்கிற அளவில் நம்ம இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் எடுத்துருக்குறோம். நம்ம யூஸ் பண்ணது ஒரு ஐம்பது கிராம். இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது இந்த திரவம் வந்து கிடைச்சிருக்கிறது ஒரு ஒரு லிட்டர். இந்த கொட்டை அப்படின்னு பார்க்கும்போது நாட்டு மருந்து கடையில் சுலபமாக கிடைக்குங்க. இயற்கை அங்காடி, நாட்டு மருந்து கடைகள் போன்ற கடைகளில் கிடைக்கும். இது ஒரு கிலோ இன்னைத்த ரேட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இரநூத்தம்பது ரூபா வருது. நம்ம இந்த கரைசலுக்கு உண்டான செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவில் தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் தேவைப்படுது, அவ்வளோதான். இந்த கரைசல் தேவைப்படுறதுக்கு இவ்வளோ தான் செலவு அப்படிங்கிறது. இதை நீங்கள் குளியல் பொடி தயாரிக்கும் போது இந்த கொட்டைகளை அதே மாதிரி கொட்டை நீக்கி பயன்படுத்தணும். நல்லா காய வச்சுக்கோங்க. சீயக்காய் அரைப்போடு சேர்த்து காய வச்சுக்கோங்க. வேறு எந்த பொருட்களோடு சேர்த்துனீங்கனாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லா காய வச்சு தோல் மட்டும் சேர்க்குற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா அரைக்கிற இடத்துல இந்த இந்த கொட்டையோடு நீங்கள் கொண்டே கொடுத்தீங்கன்னா அரைச்சி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொடி நம்ம வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே பயன்படுத்த முடியாது. இதே மாதிரி தான் இந்த செட் இந்த பூந்தி கொட்டை அப்படின்னு சேர்க்கும்போது கண்டிப்பாக ஊறினா தான் அதுக்கு உண்டான பெனிஃபிட் நம்ம பார்க்க முடியும். ஸோ நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியோ தான் வந்து இதை ஊற வச்சு அதுக்கப்புறம் தேய்ச்சா தான் அதனோட பயன் கிடைக்குங்க. இப்போ நாம் வந்து இந்த எலுமிச்சை ஊட்டச்சத்து அப்படி கொடுக்குறது, இந்த கரைசல் பயன்படுத்தி கொடுக்குறதையும் பார்க்கலாங்க.
NUTRIVATE Arka Citrus special இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம எலுமிச்சை சம்மந்தப்பட்ட வீடியோலையும் பார்த்துருக்கோம். இது ஒரு கிலோ ஐநூற்றி இருபத்தைந்து அப்படிங்கிறதுல நான் வாங்கினேன். அமேசானில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இது ஒரு நல்ல பேக்கிங்கில் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு பவுடர் அப்படிங்கிற வகையில் தான் நான் வாங்கினேன். இது திரவமாக கூட இருக்குது, பட் நான் வந்து வாங்கினது பவுடர். ஒரு லிட்டர் தண்ணிக்கு அந்த பேக்கெட்டில் போட்டிருக்கிற அளவு அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து கிராமுங்க. நான் பத்து லிட்டர் தண்ணிக்கு உண்டான அளவு ஒரு ஒரு கப்பை மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் வந்து அளந்து கொட்ட முடியாது. அதனால் முதல்லயே ஒரு அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப் ரெடி பண்ணிக்கிட்டோம். அதனோட எம்டி எடை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பத்து கிராம் வருது. நம்ம அந்த ஃபுல் கப்பை ஃபில் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஐம்பது கிராம் நிகர எடை கிடச்சிருதுங்க. ஸோ ஐம்பது கிராம் அப்படிங்கும்போது நம்ம ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தலாம். இப்போ என்னோடய மரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது லிட்டர் தேவைப்படுது. அது ஒரு பிளாஸ்டிக் பேரலில் நம்ம தண்ணி விட்டு இந்த கரைசல் பூந்திக்கொட்டை கரைசலையும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து இந்த NUTRIVATE Arka Citrus ஸ்பெஷலை வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி அந்த வடிகட்டின தண்ணியை வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா அதில் துகள்களாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சிட்ரஸ் ஸ்பெஷலை வந்து தனியாக ஒரு ஒரு லிட்டரோ இரண்டு லிட்டர் தண்ணியில் கலந்து அதுக்கப்புறம் வடிகட்டி இதில் விட்டுருங்க. எல்லாமே வடிகட்டி இதில் விடுறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த பேரலையும் அந்த லோட் பண்ணியாச்சு. நம்ம ட்ராலி இது இது என்னோடய வசதிக்காக நான் செஞ்சு வச்சுக்கிட்டதுங்க. இதில் ஒரு பவர் ஸ்ப்ரேயர் ப்ளஸ் அந்த ஹோஸ் வந்து ஃபிட் பண்ணி நம்ம கொண்டு போய் எங்கெங்கே வேணுமோ அங்கங்கெல்லாம் அடிச்சுக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். இது முழுக்க முழுக்க என்னோடய வசதிக்காக தான். நீங்கள் எந்த ஸ்ப்ரேயரில் ஊற்றி எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. இது நான் எப்படி ஸ்ப்ரே பண்ண ஒரு வீடியோங்க. இது பவர் ஸ்ப்ரேயர், அந்த ரீல் ஹோஸை வந்து சுற்றி வைக்கிறதுக்கான ரீல் அது. அப்புறம் பின்னாடி பேரல் வச்சுருக்கோம், தண்ணி ஊற்றி அந்த திரவம்லாம் ஊற்றி வச்சுருக்கோம். இதுலேருந்து சக்ஷன் பண்ணி நம்மளுக்கு அந்த ஹோஸில் அவுட்புட் போகுதுங்க. அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணிடுறோம். ஒவ்வொரு மரத்துக்கும் அப்படியே கொண்டு கிட்ட கிட்ட நிறுத்தி நிறுத்தி அடிச்சுக்கிறோம். இது ஒரு நூ தொண் தொண்ணூறு அடி இந்த ஹோஸ் வருதுங்க. அப்படிங்கும்போது ஒரு அஞ்சாறு மரத்துக்கு ஒட்டுக்கே அடிக்கலாம். அப்புறம் தள்ளிட்டு போய் இன்னும் அஞ்சாறு மரத்துக்கு அடிச்சுக்கலாங்க. இது மாமா தான் அடிச்சிட்ருக்காருங்க. இன்றைய பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.